வணக்கம். பத்திரிகையாளர் கோடங்கி. சசிகுமாருடைய நடிப்புல சரவணன், கத்துக்குட்டி சரவணன் இயக்கத்துல சமீபத்துல nandhan அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் வந்து கடந்த வாரம் வெளியான படம், உங்க எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பட விமர்சனம் இல்லை. அந்த படம் ஏன் நம்ம தாமதமா சொல்றோம் அப்படின்னா, அந்த படம் ஏற்படுத்தியிருக்கிற தாக்கம். அந்த படம் வந்து இன்னைக்கு சமூகத்துல என்னென்ன பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு, அதாவது குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிராக நடத்தப்படுகிற பல்வேறு விஷயங்களை பட்டவர்த்தனமா சொல்லியிருக்கு. அந்த படம் வந்து கதை ரொம்ப சாதாரணமான கதை. நீங்க எல்லாரும் பார்த்து பயணித்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட கதை தான் அது. அதுல எதுவும் புதுசா வேற எதுவும் ஜிமிக்ஸ் வேலைகள்லாம் எதுவும் நடக்கவே இல்லை. சினிமாத்தனம் எதுவுமே இல்லை. கிராமத்துல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடான கிராமத்துல வந்து பெரிய தலைக்கட்டு அப்படிலாம் பேசுகிற ஒரு கிராமத்துல எப்பவுமே பாத்தீங்கன்னா மேல்தட்டு வர்க்கமா இருக்கிறவங்க தான் அந்த கிராம நிர்வாக பொறுப்புகளுக்கு வருவாங்க, ஊராட்சி மன்ற தலைவரா வருவாங்க, ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வர்றதுன்னா அவங்க தான் வருவாங்க. அது வந்து அவங்க தேர்வு பண்ண மாட்டாங்க. அதாவது எப்படின்னா ஓட்டு போட்டு எலெக்ட் ஆகிறதுன்றது அரசு நடத்துற தேர்தல். ஆனா இதுக்கு முன்னாடியே இவங்க ஒரு முடிவு பண்ணிப்பாங்க. எப்பா இந்த வாட்டி வந்து ஊர் தேர்தல் வருதுப்பா, ஊராட்சி தலைவரா வந்து ஐயா தான் நிக்கிறாரு, ஐயாவை ஏத்தி யாரனா போட்டி போடணுமா, யாருப்பா நிக்கிறீங்க அப்படின்னா அவங்க சாதியை சேர்ந்தவர்களே யாராவது ஒருத்தர் நான் நிக்கிறேன், ஏன் அவரே நிப்பாரா நான் நிக்கிறேன் அப்படின்னு சில பேர் அந்த சாதியை சேர்ந்தவர்களே கேட்கலாம். அப்புறம் அவங்களுக்குள்ளே பேசிப்பாங்க, ஓகே ரைட்டு ஓகே நிறுத்தலாம்னா அண்ணன் போஸ்டாவே சில பேர் செலக்ட் ஆயிருவாங்க. தொடர்ந்து செலக்ட் ஆயிட்டே இருப்பாங்க. அவங்க தாத்தா செலக்ட் ஆயிருப்பாரு, அப்புறம் அப்பா செலக்ட் ஆவாரு, அப்புறம் புள்ள செலக்ட் ஆவாரு, இப்படி வழி வழியா வந்துகிட்டே இருக்கும். அப்படியாக ஒரு கிராமத்துல ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் போஸ்ட் ஒன்று எலெக்ஷன் வரப்போது அந்த இடத்துல பாலா சக்திவேல் தலைவராக தேர்வு ஆகிறார். அண்ணன் போஸ்டா. ஓட்டு நடக்கல, எலெக்ஷன் நடக்கல, கோயிலுக்குள்ள முடிவு பண்ணிக்கிறாங்க. இந்த படம் ஆரம்பிக்கும் போதே எனக்கு வந்து புதுமையா ஒரு விஷயம் என்னவா இருந்துச்சுன்னா, செருப்புல இருந்து தான் ஆரம்பிக்குது கதையை. இந்த ஆரம்பிக்கும் போதே ஒரு ஜோடி செருப்பு காட்டுறாங்க. அங்கதான் பேச்சு குரல் தான் வருது, செருப்பு பேசுது. அந்த செருப்புக்குரியவர் பேசுறாரு. ஐஃபை செருப்பா இருக்கு, அந்த செருப்பு பேசுது. அதுக்கப்புறம் இன்னொரு செருப்பை காட்டுறாங்க, அது பேசுது அப்படின்னு ஒரு பல்வேறு செருப்புகளை காட்டுறாங்க. இந்த செருப்புகள் மட்டுமே அந்தந்த செருப்புக்கு சொந்தக்காரர்கள் குரல் மட்டும் பேசிட்டே இருக்காங்க. அப்புறம் அப்படியே கேமரா மேலெழும்பு பார்த்தா ஒரு கோயிலுக்குள்ள எல்லாரும் வந்து கோயில் முன்னாடி முக்கியஸ்தர் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து இவரை பாலாசக்திவேல தலைவராக தேர்வு பண்றாங்க. அப்படியே கட் பண்ணா நீங்க வந்து இன்னொரு இடத்துல அழுக்கு லுங்கி, அழுக்கு சட்டை, வாய் நிற வெத்தலை, எச்சில் ஒழுக அந்த வெற்றிலை போட்டு கொதப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டராக தலையெல்லாம் பயங்கர முடி தாடி கீடி பயங்கரமா வச்சுக்கிட்டு அக்லியான ஒரு தோற்றத்துல ஒருத்தரை காமிக்கிறாங்க. அவர் வேற யாரும் இல்ல, சசிகுமார். இது வரைக்கும் அவர் ஏற்றிராத ஒரு கதாபாத்திரம். இதுவரையும் இந்த மாதிரி கதாபாத்திரம் பண்ணவே இல்லை. இதுதான் முதல் முறையாக இப்படி ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு.
அடித்தட்டு மக்கள் அந்த அந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தர். அவர் வந்து இந்த பாலாஜி சக்திவேல் வீட்டுல வேலை செய்யறார். பாலாஜி சக்திவேல் அவருடைய அப்பா வந்து படுத்த படுக்கையா இருப்பார். அவருக்கு உடம்பு துடைக்கிறதுல ஆரம்பிச்சு குளிப்பாட்டி விடுறது, அவருடைய எல்லா விதமான விஷயங்களையும் செஞ்சு விடுறது, அவருடைய மூத்திரப்பையை தூக்கிட்டு போய் வெளியே கொட்டுறது, திருப்பி கொண்டு வந்து மாட்டி விடுறது, இப்படி எல்லா விதமான வேலைகளையும் ஒரு ஆயா வேலை செய்யற மாதிரி எல்லாத்தையும் யார் செய்யறான்னா சசிகுமார் தான் செய்வார். இப்போ இந்த தொகுதியில இவர் வந்து தலைவராக நான் தான் நிக்க போறேன்னு அவர் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிற நேரத்துல பாலாஜி சக்திவேல் தலையில பெரிய இடி உழுது. என்னன்னா அந்த இடி வந்து இது வந்து ரிசர்வ் தொகுதியாக மாற்றப்பட்டு விட்டது. அப்போ பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் நீங்க தலைவராக நிறுத்த முடியும்னா யார் யாருன்னு தேடி பார்த்தா ஒரு அடிமை வேணும் இல்லையா? நம்ம உட்கார்ந்த சீட்ல எவனையும் உட்கார விடக்கூடாது, ஒரு அடிமை ஒருத்தனை வேணும்னு சொல்லி ஒரு அடிமையாக தேர்வு செய்யப்படுகிறார் சசிகுமார். இவரு வெள்ளையும் ஜல்லையுமா போறாரு, பார்த்தவனே எல்லாம் சிரிக்கிறாங்க. ஆனா அவர் வந்து செலக்ட் ஆயிறார், ஊராட்சி மன்ற தலைவராக அண்ணன் போஸ்டா வெற்றி பெறுகிறார். வெற்றி பெற்ற பிறகு அவர் வந்து அவங்க பாட்டி செத்து போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி கொடியேற்றுகிற நிகழ்வு வருது. கொடியேற்ற நிகழ்வுலையும் இவரை கொடியேற்ற விடாம பாலாஜி சக்திவேலை கொடியேற்றுறாரு. ஏன்னா என் உரிமையை நான் எந்த காலத்துல விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவரே கொடியேற்றுறாரு. ஊர் யாருமே எந்த ஷாக் ஆகுறாங்க, ஆனா யாரும் எதுவும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. ஊர் பெரியவர் இல்லையா, எதுவும் கேட்க முடியல. மனம் உடைஞ்சு போயிடுறாரு சசிகுமார். அவர் பேர் அம்பேத்குமார். படத்துல அந்த கதாபாத்திரம் பேர் அம்பேத்குமார். இந்த காலகட்டத்துல தான் வந்து இவங்க பாட்டி கொடியேற்ற பேரன் கொடியேற்றத்தை பார்க்கலான்னு வந்தது, கொடியேற்ற முடியல, பாட்டி செத்து போயிடுறாங்க. அந்த இறந்து போன உடலை தகனம் செய்வதற்காக சுடுகாட்டு கொண்டு வராங்க. சுடுகாட்டுக்குள்ள அனுமதிக்கல. மழை கொட்டுது. ஓடி போய் தலைவர்கிட்ட கேட்கிறாரு, அதாவது முன்னாள் தலைவர், இவர் தான் தலைவர் சசிகுமாரே ஓடி போய் வந்து பாலாஜி இருக்கிறார். ஐயா என் பாட்டி செத்து போயிட்டாங்க, கொஞ்ச நேரம் நான் வந்து அந்த இதுல வச்சுக்கிறேன், அப்புறமா நான் மழை நின்ன உடனே வெளியே கொளுத்துறேன்னா அதெல்லாம் பண்ண முடியாது போடா அப்படின்னு துரத்தி விட்டுறாரு. வேறு வழி இல்லாம புதைச்சிட்டு நேரா பிடிஓ ஆபீஸ் போயிட்டு அங்க போய் அவர்கிட்ட கேட்கிறார். ஊராட்சி மன்றங்களை நிர்வாகம் பண்ற அதிகாரி கிட்ட போய் கேட்கிறார். அந்த அதிகாரி வேற யாரும் இல்ல, நம்ம சமுத்திரக்கனி. அவர்கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி எங்க பாட்டி இறந்து போயிட்டாங்க, எங்களுக்கு தனி சுடுகாடு வேணும், இந்த பிரச்சனை ஆகி போச்சுன்றார். அப்ப இவருடைய தோற்றத்தை பாக்குறாரு அந்த சமுத்திரக்கனி. அழுக்கு வேஷ்டி, அழுக்கு சட்டை, தலை எண்ணெய் வாராத தலை, ரொம்ப ஒரு மாதிரி ஒரு பரிதாபமான நிலையில ஒருத்தர் வந்து கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாருப்பா, இதெல்லாம் நீலாம் வந்து சொன்னாலும் நாங்க எடுத்துக்க மாட்டோம், போய் இங்க ஊராட்சி மன்ற தலைவரை வர சொல்லு, அவர் வந்து இங்க மனு கொடுத்தாதான் நாங்க முடிவெடுப்போம், நீ போ அப்படின்றாரு. ஐயா நான் தாங்க அந்த ஊராட்சி மன்ற தலைவர்னு சொல்றாரு. பதறி போறாரு சமுத்திரகனி. உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன ஏதுன்னு கேட்ட பிறகு உடனடியாக அங்க இருக்கிற அரசு புறம்போக்கு நிலங்கள்லாம் பார்க்கறாங்க. பேப்பர்ல பார்த்தா பல இடங்கள் காலி இடம் கிடக்குது. உடனே அதிகாரிகள் வந்து பார்க்கும்போது அந்த இடமெல்லாம் வயல் நிலமா இருக்கு. அந்த வயல் நிலத்தெல்லாம் யார் சொந்தக்காரர் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கான்னு பார்த்தா பாலாஜி சக்திவேல் அரசு நிலத்தெல்லாம் வளைச்சு போட்டிருக்காரு. அதுல இருந்து இவர் மீட்டு ஒரு இடத்தை எடுக்க போகும்போது பிரச்சனை அதிகமாகுது. அதுல மிகப்பெரிய பிரளயம் வெடிக்குது. சசிகுமார் அடித்து உதைக்கப்படுறாரு, ஆடைகள் உருவப்படுது.
நிர்வாணமாக அந்த காட்சியில அவர் வந்து அடி பிரிச்சு மேறாங்க அவரை. அவ்வளவு கொடூரமாக பாலாசக்திவேல் நடந்துக்கிறார். அவர் அடியாட்களோடு வந்து அடி பொளந்து தள்ளிடுறாரு. இதற்கு பின்னாடி அவருடைய ராஜினாமாவை எழுதி வாங்கிடுறாங்க. மீண்டும் ஒரு அடிமையை தேர்வு பண்றாங்க. அந்த அடிமை மீண்டும் பதவிக்கு வந்துச்சா? சசிகுமார் தன் பட்ட அந்த வலி வேதனைக்கு தீர்வு கண்டாரா? அங்க மீண்டும் அவருடைய அதிகாரம் நிலை நிறுத்தப்பட்டுச்சா? ஏன்னா ரிசர்வ் தொகுதியில வேற யாரும் நிக்க முடியாது. மீண்டும் அவர் அதிகாரத்துல நிக்கிறதுக்கு மறுபடியும் மனு செய்யறாரு. போட்டி யார் யார் வென்றார்கள் அப்படின்றத அவருக்கே உரிய பாணியில ஒரு கதை சொல்லியிருப்பார். இதுதான் கதை. இந்த கதையை நீங்க படம் பார்த்திருப்பீங்க. இந்த படத்துல சசிகுமாருடைய கதாபாத்திரம் வந்து இன்னைக்கு கண் முன்னா நிறைய விஷயங்களை கீறி பார்க்கிற விஷயமா தான் இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நிறைய முன்னாடி நடந்திருக்கு. இப்போ வந்து இவ்வளவு மோசமா நடக்கிறது இல்லை. அதாவது இந்த மாதிரி ஆடையெல்லாம் உருவி நிர்வாணமா வச்சுட்டு அது வந்து சினிமாவுக்காக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ கொடியேத்த விடாம தடுக்கிறாங்க. அந்த நாற்காலியில உட்கார்ந்தா கூட அவர்கிட்ட போய் எந்த மனுவும் கொடுக்கறது இல்லை. துணைத் தலைவர் வேறு ஒரு ஜாதியை சேர்ந்தவரா இருப்பார், அவர்கிட்ட போய் தான் மனு கொடுப்பாங்க. தலைவரை தேட மாட்டாங்க, தலைவரை அறைக்கே போக மாட்டாங்க யாருமே. இன்னும் பல ஊராட்சிகள்ல துணைத் தலைவர் தான் தலைவர் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். பேருக்கு ஒன்றா அவர்கிட்ட போய் கையெழுத்து வாங்குவாங்க. ஆனா அதிகாரம் என்பது துளி அளவும் இருப்பதில்லை. இந்த எல்லா பிரச்சனையுமே பட்டவர்த்தனமாக காலங்காலமா இருக்கு, எல்லா ஆட்சி காலத்திலையும் இருக்குன்னு சொல்லிட்டு வெளிப்படையா பேசியிருக்கிறது இந்த nandhan படம். ஸோ இந்த படம் வந்து நிச்சயமா இந்த மக்கள்கிட்ட வந்து அடித்தட்டு மக்கள்கிட்ட இந்த வேதனைகள் இருக்கா, இது அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு எதிர்கேள்வியை இயக்குனர் கேள்வி கேட்டிருக்காரு. இப்ப இருக்கிற முதல்வருடைய புகைப்படத்தையும் பின்னாடி வச்சிருக்காரு. படம் வச்சா குறியீடு பெரிய சிக்கல் வந்துடும்னா அதை பத்தி எல்லாம் கவலையப்படல. அது முன்னாடி நடந்த காலம் வேற, இப்ப நடக்கிற காலத்துல நடக்கிற சம்பவங்களுக்கு நான் அந்த புகைப்படம் வச்சிருக்கேன்னு அவர் விளக்கமும் கொடுத்திருக்காரு. இதுல சசிகுமார் கதாபாத்திரம் யதார்த்தமாக அவர் பண்ணாத ஒரு வேஷத்தை பண்ணியிருக்காரு. அதே நேரத்துல கான்ட்ராஸ்டா நடிச்ச பாலாசக்திவேல் வந்து அவர் வழக்கமா ரொம்ப ஷட்லா நடிக்கக்கூடிய ரொம்ப அழகா நடிப்பார். அவர் எந்த படத்தை அவர் இயக்குனர், ரொம்ப பிரமாதமான படங்களை இயக்குவர். அவர் வந்து இந்த படத்துல வந்து ஓவர் ஆக்டிங்கா நிறைய விஷயம் அவர் பார்த்தவொடனே இரிட்டேட்டிங்கா எரிச்சலா வர மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரிலாம் இவர்கிட்ட இல்லையே, இந்த மாதிரி உடல் அசைப்பு வந்து பாலாசக்தியோட இருக்காது, அப்படி அவர்கிட்ட வேலை வாங்கிட்டாரா இல்ல அவர் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயம் அதுல இருக்கும். ஆனால் நடிச்ச மற்ற எல்லா கலைஞர்களுடைய கதாபாத்திரங்களும் அளவா தேவையான அளவுக்கு இருந்துச்சு. nandhan வந்து நிச்சயமா சொல்லப்பட வேண்டிய ஒரு கதை தான் இது. இந்த கதையை வந்து சொல்லிட்டு கடைசியில கிளைமேக்ஸ்ல நிஜத்தையும் உள்ள கொண்டு வந்து வச்சுட்டார். இன்னைக்கு ஊராட்சி மன்ற தலைவர்களா இருக்கிற பெண்கள் ஆண்கள்ல அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திருக்காங்க. ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபீல்ட்ல ஒரு சினிமாவை கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காரு. எப்படி ஒரு அயோத்தி வந்து சசிகுமாருக்கு ஒரு பேர் ஒரு வேற ஒரு டைமென்ஷனை கொடுத்துச்சோ, இது ஒரு வேற ஒரு டைமென்ஷனை கொடுத்துருக்கு. இது மாதிரியான கதைகள் வந்து எப்போ ஒரு முறை தான் வரும். இந்த கதைகள் வந்து வருவாய் ரீதியாக வருமான ரீதியாக பெரிய லெவல்ல ரெவென்யூ கிடைக்குமானா அங்க கேள்விக்குறி இருக்குங்க. பிசினஸ் கமர்ஷியல் படமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது.
ஆனா சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லியிருக்காரு. அதனால இந்த கதையை திரும்ப நான் பண்ண போறேன்னா எந்த தயாரிப்பாளர் வரமாட்டாருனால சரவணனே தயாரிப்பாளராக மாறிட்டு இருக்காரு. அதை வந்து ட்ரைடன் ஆர்ட்ஸ் ரவி வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை, இந்த படம் கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் சேரணும்னு கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த தாக்கம் வந்து நிச்சயமா எல்லா இடங்களுக்கும் இது வந்து விருதுகளுக்கு போகுமா அப்படின்னா விருதுகளுக்கு அனுப்பலாம். ஆனா விருது கிடைக்குமா, அது பெரிய கேள்விக்குறிதான். பாப்போம், பொறுத்திருப்போம் இது என்ன மாதிரியான தாக்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குதுன்னு. சசிகுமாருக்கு ஒரு பெரிய மரியாதை இதன் மூலமாக இண்டஸ்ட்ரியில இன்னொரு ஒரு மரியாதை கூடியிருக்கும். எந்த கதாபாத்திரத்தையும் புறந்தள்ளாம நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயக்குனராக சரவணன் வந்து இது போன்ற முயற்சிகளை இன்னும் அவர் தொடர்ந்துகிட்டே இருந்தால் தான் அவர் தனக்கான ஒரு இன்னொரு களம் அமைப்பதற்கு வாய்ப்புகள் அமையும். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.